சாகர் பா ابوக்கு இதுக்கு என்ன சம்பந்த இருக்குது அரணுள்ள தான் இதையும் பாக்குதா ஏ குப்பைல இருந்தத அரணுள்ள தெற இங்க இருவர்தா சொல்லுங்க நேத்து கேட்டா அவங்களோடு வந்து தேநீர் சாப்பிட்டார் அவங்களோடு வந்து சாப்பாடு சாப்பிட்டார் ஏங்க 2021 ஆம் பனி நீர் தான் நீங்க அந்த ப்ளேஸ் நீளம் நீளம் தோசி ஆгда பத்திரிகால தான் சந்திக்குறங்க உங்கள சந்திக்குற தான் சந்திக்குறங்க உங்கள சந்திக்குறங்க

அப்படியா பத்திரிகாய்தான் சந்திக்கிறேன் உங்களை சந்திக்கல பத்திரிகால் தான் சந்திக்கிறேன் அவங்களை சந்திக்கல பத்திரிகையால் தான் கேட்கல தான் சந்திக்கிறேன் உங்களை சந்திக்கலாம் அவங்க கேக்கட்டும் சார் பேச்சுவார்த்தைன்றது வந்து அவங்களும் எங்கள் நாட்டு மக்கள் எங்களோட ஒன்று எங்களோட ஊன் உறவு எல்லாத்திலையும் கலந்து இருக்கிறவங்க அவங்க சம்மந்த அவங்க சைடு இருக்கிற நியாயத்தை சொல்லியிருக்காங்க அரசு தரப்பில் என்ன பண்ண முடியறதும் சொல்லியிருக்கோம் ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கோம் நாளை காலை மறுபடியும் சந்திக்கிறதா ரெண்டு பேரும் பேசி சுமூகமா கலைஞர் பேசுறதுல வந்து என்ன சப்ஜெக்ட் நீங்க நீங்க பேசுறதுல பேசுறது என்ன சப்ஜெக்ட் கேட்க அந்த சப்ஜெக்ட் சொல்லியாச்சு ரெண்டு தரப்புல இருக்குன்னா அவங்க தேவையில் அவங்க சொல்லியிருக்காங்க எங்களால் என்ன முடியும்னு சொல்லியிருக்கோம் இது சம்மந்தமாக அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு வந்து நாளைக்கு மதியம் மீட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க நாளைக்கு மதியம் அவங்க மீட் பண்ண பிறகு ரெண்டு பேரும் கூட்டம் அவங்க சார் சேகர்பாபுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அறநிலைத்துறை தான் இதையும் பார்க்குதா இது குப்பையில் தான் அறநிலைத்துறைங்கிறவர்தான் சொல்லுங்க மேய்ட கேட்டா அவங்களோட உட்காந்து தேநீர் சாப்பிட்டாரு உங்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு ஏங்க எங்களுக்கு நிரந்தர சாப்பாட்டுக்கு வழி சொன்னா உங்களோட உட்காந்து சாப்பிட்டாருல உங்களுக்கு டாட்டா காட்டினார் ஒரு ஒரு பொறுப்புள்ள பதவி இருந்துகிட்டு பேசுற பேச்சா இது பணியாளர்களை மிரட்டுவது நீங்கள் வரலைன்னா வேற வச்சு வேலை செய்யணுங்கிறது அது கொள்கை முடிவெடுத்தாச்சு கொடுத்தது கொடுக்கதுன்னு மாற்ற முடியாதா அதிமுக ஆட்சியில கொடுத்தாச்சு பல மண்டலங்களை கொடுத்துட்டாங்க அஞ்சு ஆறுலாம் கொடுத்துட்டாங்க நீங்க அப்ப என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சுதானே நீங்க இந்த அறிக்கை கொடுத்தீங்க நீங்க வந்தா நாங்க மாத்தோம்னு சொல்லிதானே தானே சொன்னீங்க அப்ப எப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க தெரியாம கொடுத்துட்டீங்களா வெற்று வாக்குறுதிகளை பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்துட்டு கடைசியா வாக்க பறிக்க கவர்ச்சிகரமான திட்டங்கள் ஆயிரம் ஐநூறு கொடுக்குற அது கொடுக்குற உங்களை தேடி ஓரணியில் தமிழகம்லாம் எப்படி ஓரணியில் தமிழகம் வந்து குப்பையிலுமா குப்பை குட்டி அல்லுமா ஓரணியில் தமிழகம் ஓரணியில் தமிழ்நாடு குப்பை அல்லுமா போராடும் வெல்லும் தமிழ்நாடு போராடும் வெல்லும் இப்போ போராடிட்டு இருக்கு தமிழ்நாடு எங்கே போய் வெல்லும் தமிழ்நாட்டை தான் போராடிட்டு இருக்கு எல்லாமே தனியார் மையம்னா அரசு என்ன செய்யும் சுயமானு கேட்குறோம்ல ஒரு கேள்வி எழுப்புறோம்ல அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க என்னதான் செய்யும் போக்குவரத்து தனியார் நடத்தணும் கொடுத்துரும் கல்வியை தனியார் நடத்தணும் கொடுத்துரும் மருத்துவத்தை தனியார் நடத்தணும் சாலை போடுதல் பராமரித்தல தனியார் மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துரும் சாராய மட்டும் அதுவே நடத்தும் ஏற்குதா அந்த சமூகம் நம்ம மூக்க பிடிச்சிட்டு போடுற குப்பைகளை அவங்க மூலிகை எடுத்து சுத்தம் செய்யறாங்க நீங்க பால் விற்கிறவன பால்காரங்க காய்கறி விற்கிறவன காய்கறி காரங்க அப்ப குப்பையை போடுறவனையில குப்பை குப்பைக்காரன் சொல்லணும் அதை அள்ளி எடுத்து சுத்தம் பண்றவன நீங்க குப்பைக்காரங்க இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு காய்கறி விற்க வர்றவர் காய்கறிக்காரர் பால் விற்க வர்றவர் பால்காரர் குப்பையை போடுறவங்க குப்பைக்காரன் இல்லை உங்க எல்லாருக்கும் தெரியும் எல்லாரும் பயந்து கிடக்கும் போது முன்கள பணியாளர்கள் சொன்னீங்க கொரோனா நேரத்தில் பெரும் புயல் காலங்களில் இன்னைக்கு புயல் வந்து ஒரு விழுந்துட்டா ஒரு மரம் விழுந்துட்டா உடனே வெட்டி துப்புரப்படுத்தணும் வெள்ளத்தில் மூலிகிட்ட அதெல்லாம் அவங்க தான் வந்து களத்தில் நிற்கிறாங்க இப்போ நீங்க தனியாருக்கு கொடுத்தா என்ன நடக்கும் அவங்க பணி நிரந்தரம் கேக்குறாங்க பணி நிரந்தரம் செய்யறதுல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல வேலை செஞ்சுட்டாங்க பணி நிரந்தரம் செய்யறது இருக்கிற இடையூறு என்ன ஒரே காரணம் உங்களுடைய நிதி இல்ல நிதி வளமை இல்ல அவ்வளவு பண பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்றீங்க இப்ப மகளிருக்கு உரிமை தொகையின்னு ஆயிரம் கொடுக்குறீங்க இளம் பெண்களுக்கு புதுமை தொகை புதுமை பெண் அப்படின்னு ஒரு ஆயிரம் கொடுக்குறீங்க படிக்க தம்பிகளுக்கு தமிழ் மகன் ஒரு ஆயிரம் கொடுக்குறீங்க அதுக்கு பணம் எவ்வளவு வருது ஒரு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி அதுல செலவழிக்கிறீங்க இந்த ஊரங்களும் சமாதி கட்டி நூலகம் கட்டி எல்லாம் திறக்கிறீங்கல்ல அதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க சிலைகள் செலவழிக்கிறீங்க இப்ப மதுரையில ஐயா கருணாநிதி அவர்கள் பெயர்ல இருநூறு கோடிக்கு ஒரு நூலகம் கட்டி இருக்கு நீங்க வாங்க அந்த நூலகத்துல எத்தனை பேருக்கு வந்து படிக்கிறாங்கன்னு பாப்போம் ஒரு நூலகம் எவ்வளவு ரூபாயில கட்டலாம் நீங்களே சொல்லுங்கள் நீங்களே சொல்லுங்கள் எத்தனை பேர் உட்காந்து படிப்பாங்க ஒரு பெருநகரங்களில் ஆயிரம் பேர் படிப்பாங்களா ஒரு மூணு கோடி செலவழிச்சு கட்டிட முடியாதா உள்ள அஞ்சு கோடி எதுக்கு இரநூறு கோடி பல வழக்கம் கண்ணாடியில் இருந்தால் தான் உள்ள படிப்பு வருமா சொல்லுங்கள் நீங்கள் ஐநூற்றி நாற்பது கோடிக்கு கலை இறங்காங்க மாதாபலிபுரத்துக்கிட்ட கட்டி கட்ட சொன்னது யாரு கட்ட சொன்னது யாரு தெண்ட தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு இந்த நாட்டில் சொல்லுங்க வீடு தேடி அரசு அதுக்கு செஞ்ச விளம்பரையே எங்க வீடு தேடி இந்த அரசு வரல போராடி வீடு இருக்குல்ல அங்கேயும் அரசு வரல உங்களுடன் ஸ்டாலின் போராடுற எங்களுடைய மக்களுடைய ஏன் ஸ்டாலின் ஐயா வரல போராடுற மக்களோட ஏன் ஸ்டாலின் ஐயா வரல உங்களுடன் ஸ்டாலின் அங்கேயே இல்ல எங்களுடன் ஏன் வரல இந்த கேள்விக்கு ஏற்ற பதில் இருக்கு ஏற்ற பதில் இருக்கு தனியார் அல்லனு அல்லல பொறுப்பா அல்லல அரசு ஊழியராக இருந்தா அரசு கேள்வி கேட்கும் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு பயம் இருக்கும் பேரிடர் காலங்களில் ஓடி வந்து அக்கறையா குப்பையழுவான் தூய்மைப்படுத்துவான் தனியார்டு கொடுத்தா என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் இப்ப எங்க மக்கள் போறான்னா அவ்வளவு பெரிய வெளியேத்திட்டு வட இந்தியாவில வந்து இறக்குவான் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு இத்தனாயிரம் தொழிலாளியை வெளியேற்றி வட இந்தியால இருந்து எடுப்பான் அவன் வந்து கொடுக்கறதும் கூலி அவன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணானா அவனை அனுப்பிட்டு வேற ஒரு பீகார்ல இருந்து இறக்கிறது விட்டு குஜராத்ல இருந்து இறக்குவான் குஜராத்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து இறக்குவான் அதான் நடக்கும் கொள்கை முடிவு எடுத்தாச்சுன்னு அரசு சொல்லுது எதுல கொள்கை முடிவு மக்களின் வாழ்வாதாரத்தை பறிச்சு வயிற்றுல அடிக்கிறதுக்கு ஒரு கொள்கை முடிவா அவன் வேலையை பறிக்கிறதுக்கு ஒரு கொள்கை முடிவா மக்களை குடிக்க வைக்கிறதுல கொள்கை முடிவு டாஸ்மாக மூட முடியாது அரசின் கொள்கை முடிவு பணி நிரந்தரம் செய்ய முடியாது தனியாருக்கு கொடுத்தே தீரணும் இது கொள்கை முடிவு இது கொள்கையா இது கொள்ளையா இதுக்கு பேர் கொள்கையா தனியார் முதலாளி கொடுக்கும் போது உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்கும் போது இது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அப்படின்னா நீங்க அதுல இருநூறு முன்னூறு கோடி கமிஷன் வாங்காம கையெழுத்து போட்டியலா போராடும் மக்களினுடைய கோரிக்கை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்கா ஒரே ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கா அந்த போராட்டத்தை அப்படியே நீர் கடிச்சு சுதந்திர தினம் வருது அஞ்சு நாள் அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும் அப்புறப்படுத்திடணும் அவசர அவசரமா நீங்க மக்களின் மனச்சான்றுக்கே இதை விடுவோம் இது எந்த வழியில நியாயம்னு சொல்லுவோம் எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க உங்க வீட்டுல ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு வாசல்ல நீங்க கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும் பாருங்க நாடே ஏற்கனவே குப்பை மேட ஆயிருச்சு ஒரு அற்ப அரசுகள் ஒரு பிளாஸ்டிக் நெப் பாலித்தீன் ஒரு நெகிழி குழமைத்த தடை செய்ய முடியல நாட்டை குப்பை மேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல ஏன்னா தடை செஞ்சா முதலாளி பதிக்கப்பட்டுருவான் முதலாளி பதிக்கப்பட்டா அவன் இருந்து வர வருவாய் பதிக்கப்பட்டுருவான் அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது அரசு அதை செவி சாய்க்கணும் பணி நிரந்தரம் கேக்குறாங்க இருபத்தி மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அதையே கொடுத்துருங்க ஒண்ணு இல்ல எங்களுக்கு பணி நிரந்தரம் எத்தனை பேர் வெளியில பதினாலாயிரம் பேர் அப்படி காசு வருது மத்ததுக்கெல்லாம் அப்படி காசு வருது இப்ப ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடு டிஃபன் கரியர் குடுக்கறது வாட்ச் கொடுக்கறது செல்போன் கொடுக்கறது ஆயிரம் பணம் உரைக்கில போட்டு கொடுக்கறதுக்கு காசு எங்க இருந்துச்சு தனியாக அச்சுட்டுக்கிட்டீங்களா எங்க வந்தது இவ்வளவு அக்கறையாவும் சிக்கனமாவும் சிக்கனம் நிர்வாகம் பத்து லட்சம் கோடி கடனு கொண்டு போனீங்க முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பள்ளிவல் தியாகராஜன் மின்துறையிலேயே போக்குவரத்து துறையும் ஒரு லட்சம் கோடி ஒவ்வொரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி இழப்பு இருக்கு இலவச பஸ் கேட்டோமா நாங்க கேட்டோமா அந்த கடனை காரணங்காட்டி காட்டி முதலாளிகிட்ட கொடுத்துரு தனியார் முதலாளிக்கு உனக்கு உனக்கு இழப்புல வர்றது முதலாளிக்கு எப்படி லாபத்துல போகுது அரசுக்கு இழப்பில் போவது தனியார் முதலாளிக்கு எப்படி லாபத்துல வருது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதானி மீட்டர் ரீடிங் அதானி மின் மின் கட்டணத்தை பதிவு எடுக்கிறது அதானிட்ட கொடுக்குது அதானிட்ட கொடுத்தாச்சு பல இடங்கள்ல மீட்டர் அந்த ரீடிங் மீட்டர் மேல அதானின்னு எழுதிருக்குது அவன் தான் மின் உற்பத்தி செய்யறான் சூரிய ஒளியில மின் பூங்கா காற்றாலை திருப்பி அவனே விண்டு மில்ல அவன் தானே போடுறான் இப்ப அவனே மின்சாரத்தை விற்பான் ஒரு யூனிட் மின்சாரம் பத்து பதினஞ்சு ரூபாய்னால நீ வாங்கி தாங்கணும் ஏன்னா இருட்டில் இருக்க முடியாதுல்ல மிக அத்தியாவசியமான ஒன்றாக மின்சாரம் மாறி விட்ட போது அதை தனியார்ட்ட கொடுத்தா அவன் தீர்மானிக்கிறது தானே வேலை இந்த அரசு எவ்வளவு பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது குப்பை அள்ளி தூய்மைப்படுத்தின மக்களை குப்பை மாதிரி ரோட்ல கொட்டி வச்சிருக்கிறதே சான்று பாத்துக்கிறீங்க ஒரு கவனம் இல்லது ஒரு கவனமும் இல்லை விமர்சனமா உண்மையா நீங்க என்ன ஒரு கேள்வி கேக்குறீங்க ஒரு விமர்சனம் ஒரு உண்மைன்னு சொல்லுங்க பெரும் உண்மை அது குடும்ப தலைவிகளுக்கு வந்து நான் வந்து உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பேங்கிறத செப்டம்பர்ல ஜனவரியிலிருந்து விளம்பரம் செஞ்சாங்க இப்ப உங்களுடன் ஸ்டாலின் வீடு தேடி அரசு இதெல்லாம் இந்த நடந்து போகும்போது இந்த பெரிய பெரிய மெட்ரோ தூண்கள்ல நீங்க விளம்பரம் பாக்குறீங்களா இல்லையா அதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பீங்க எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பீங்க நான் முதல்வன் திட்டம் அது என்ன முதல்வன் நான் முதல்வன் என்னது அதுல என்ன உச்சரிக்கும் போது ஒவ்வொருத்தனுக்கும் நான் முதல்வன் ஓ நான் முதலமைச்சர் போல் இருக்கு நான் முதல்வன் நான் முதல்வர் போல் இருக்குன்னு நினைச்சுக்கிறேன் இதுக்கு சேவை அரசியல் தெரியாது செயல் அரசியல் தெரியாது திராவிட கட்சிகள் இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும் இது தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் தான் செய்யும் மக்கள் அரசியல் செய்யாது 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 வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பிணிப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும் காதிலேயே தேன்களை ஊத்தும் தேனை கணக்கா லிட்டர் கணக்கா தேனை காதலையே ஊத்தும் வாயில ஒரு சொட்டு கூட வைக்காது எங்களுடன் இல்லையே போராடிட்டு இருக்கோம் நேற்று போராடணும் அதுக்கு முன்னாடி போராடணும் எங்களுடன் முதல்வர் ஏன் வரல எங்களுக்கு அவர் முதல்வர் இல்லையா இந்த பத்து நாளா போராடிக்கிட்டு இருக்க மக்களுக்கு யார் முதலமைச்சர் யார் முதலமைச்சர் அந்த தான் போறாங்க மேயர் எல்லாம் அவங்க உட்கார்ந்து பேசி என்ன பிரச்சனை வாங்க தீர்ப்பு இல்லையா அப்படியேதான் பேச்சுவார்த்தை நடந்திருக்க நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலில் வென்று முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்கள் கொடுத்த அறிக்கை நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கிறோம் எல்லாத்துலேயுமே புதுசாக இல்லை பணி நிரந்தரம் கேட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கேட்டது சம வேலை சம ஊதியம் கெட்டது எல்லாருக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்கிறோம் புதுசாக நாங்களாம் ஒன்றும் கேட்கலையே அது சரிதான் அது சரிதானே அவர் தான் வலுவான தான் சொல்றாரு அது அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல அந்த நிலைமை நாடங்களும் பரவுறதுக்கு முன்னாடி மக்கள் விழிப்புற்று இழம் இல்லைன்னா கஷ்டம் இப்ப எங்களுக்கு எல்லாம் இப்ப இந்த வட இந்தியர்கள் வாக்கு பெறுவது என்பது நாடற்றவர்களாக விரைவில் ஆக்கப்படும்ங்கிறதுக்கு சான்றிதா அது ஒன்னும் பண்ண முடியாது எடுத்து போராடிதான் தகர்க்கணும் அதிகாரத்தில் கவலைப்பட மாட்டாங்க ஏன்னா தமிழர் அரசு அதிகாரம் தான் அதை பற்றி கவலைப்படும் திராவிடர் அரசு கவலைப்படாது ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது அவங்களுக்கு மொழி அழிவதோ நிலம் வளம் கலவு போவதோ மலை வெட்டப்படுவதோ மணல் அள்ளி விற்கப்படுவதோ நீர் உறிஞ்சப்படுவதோ மீத்தே நீத்தே நின்று நச்சு திட்டங்களால் நிலம் நஞ்சாவதோ காற்று விஷமாவதோ படிச்சிட்டு பிள்ளைகள் வேலை இல்லாமல் வெளியே நிற்கிறதுனா ஒரு கேள்வி கேட்கிறேன் படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு புதுமை பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் படிச்சு படிச்சு நின்று மூணு ஆண்டு படிச்சு பட்டம் பெற்று நின்ற பிறகு ஆயிரம் ரூபாய் யாரு கொடுப்பா படிச்சுட்டு படிச்சுட்டு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வேணாம் வேலை குடுப்பீங்களா குடுப்பீங்களா கொடுத்திருந்தா மூவாயிரத்தி ஐநூறு இடத்துக்கு பதிமூணு லட்சம் பேர் என் வேலையில தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல அதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்ப வாக்கை குறிவைச்சே தான் நகர்றீங்க மக்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு நொடி கூட சிந்திக்கிறது இல்லை நீங்க ஒரு துளியும் சிந்திக்கிறது இல்லை அதை பத்தி கவலையும் இல்ல உங்களுக்கு திரும்ப திரும்ப ஓட்டையே குறி வச்சு நகரீங்க நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறீங்க கவலைப்பட்டுந்தா இவ்வளவு பிரச்சனைகள் பெரிய நிக்காது இல்ல கடைசியா குப்பை அல்ற மக்கள் வீதியில வந்து போராட்டம் அளவு கொண்டு வந்துட்டீங்க சிரிக்குது உலகம் சிரிக்கும் சிங்கப்பூர் இப்படிதான் அது இப்படிதான் பண்ணிட்டு இருக்குதா உலக நாடுகள் எல்லாம் இங்க கேட்டா கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவை கியூபாவுக்கு என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை காப்பாத்த முடியல கைது பண்ணிட்டு போறான் தினம் மீனவன பதினாலு பேர் இருபது பேர் அதை தடுக்க முடியல கடுதல் எழுதிட்டு காப்பல கியூபாவை காக்க போறான் நீங்க காப்பாத்த போற கியூபா அப்படித்தான் வச்சிருக்கா பள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்திருக்கா கல்விய மருத்துவத்தை தனியார் கொடுத்திருக்கா போக்குவரத்தை தனியார் தான் நடத்துறானா எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியாது அவனால அவனால முடியும் உங்களால முடியாத ஒரே ஒரு வளம் வெறும் கரும்ப மட்டும் வச்சுக்கிட்டு கரும்ப மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியுது ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது ஒரு வளமும் இல்லாத சிங்கப்பூர் இப்படிதான் சென்னையில பாதி கூட இருக்காது உலகத்தின் எல்லா நாட்டுக்கும் வேலை கொடுக்கறான் எப்படி ஒரு வளம் இல்லாம கடலை தவிர எதுவும் இல்லையா அவனுக்கு எப்படி கொடுக்கற அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு நோக்கம் இருந்துச்சு அவன் மக்கள் மீது மண் மீது நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு கொடுத்து தான் எனக்கு எதிராக போராடுன்னு சொல்றாப்ல தினம் ஒரு பைத்தியக்கார கூட்டம் பிச்சைக்கார கூட்டம் வாடகை வாயை வாடகைக்கு விட்டு பழகிற கூட்டம் பேசிட்டே தெரியும் அதை போய் பொருட்படுத்திட்டு இருக்க முடியுமா என்ன ஆர்எஸ்எஸ் ஏத்தீங்கன்னா திமுக காசு வாங்குறது திமுக எடுத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபியிட்ட காசு வாங்குறது வாங்கி தின்று பழகிட்டாங்கல்ல அதனால எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்கும் நினைக்கிறது நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிடுற புளிய பார்த்து என்ன தெரியும் வேட்டையாடி சாப்பிடுற புளிய பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும் பேசிட்டு இருப்பாங்க வேற